இலையில முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லா படையல் வச்சுட்டாங்க. krishna அங்க பாருங்க, krishna வேகமா வராங்க பாருங்க, படையல் கிட்ட வராங்க. ரெயின்சிகா பாப்பா, ரெயின்சிகா பாப்பா பாருங்க, வெண்ணெய் திருடி வாய் ஃபுல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எடுத்து எடுத்து அம்மா பக்கம் வச்சு நீங்க சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு யசோதா அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. லட்டு லட்டு எனக்கு எடுத்து கொடு. கெட்ட போட்டது, விளையாண்டது, பூஜை பண்ணது என்னப்பா இங்க பாருங்க, கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கு கொடுக்குறாங்க பாருங்களேன். இங்கே கொஞ்சம் வச்சுக்கிட்டு மடியில கொஞ்சம் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்க அட்டகாசம் பண்றாங்க. கிருஷ்ணனாலே அட்டகாசம் தான். ஊதிட்டாங்க பார்த்தீங்களா? ஓகே சரி, okay. Hey guys, this is Rainsha, this is Rainsika. Okay, இங்க பாருங்க, ரெயின்சிகாவுக்கு krishna getup போட்டு விட்டுருக்காங்க. அவங்க மம்மி அடங்கவே மாட்டேங்கிறாங்க, ஒரே அட்டகாசம் தான் ரெயின்சிகா பாப்பா. ஓகே, இங்க பாருங்க, மயில் இறகு பாருங்க, மயில் இறகு சூப்பரா இருக்கு. புல்லாங்குழல் நம்ம ரெயின்சிகா பாப்பா புல்லாங்குழலுக்கு பதிலாக சாக்லேட் வச்சு ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க. சாக்லேட் தான் இப்போ பார்த்தாலும் சாப்பிட்றாங்க. ஓகே ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பா கிருஷ்ணருக்கு படைச்சிட்டு கிருஷ்ணராக மாறி அவங்க படையில் இருக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிட போகிறாங்க. நீங்கள் எல்லாரும் அதை பார்க்க போகிறீங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ரெயின்சிகா பாப்பாவுக்கு இந்த கெட்டப்பு எப்படி போட்டோம் அப்படின்றத வீடியோ பார்த்துட்டு வாங்க. படையல் வச்சதை நம்ம வந்து ரெயின்சிகா பாப்பா எடுத்து சாப்பிடுவாங்க, அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்க.
பாருங்க, நம்ம ரெயின்சிகா மம்மி காலையிலேருந்து எல்லாமே ரெடி பண்ணாங்க.
வெயிட் பண்ணுங்க, என்ன பாருங்க இலையெல்லாம் காலியாகுது, எல்லாம் வச்சுட்டு சொல்றேன்.
ஓ, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணுற கேப்பில் நம்ம வந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் இலையில ஃபுல்ஃபில் பண்ண வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குதாமா. ஓகே, ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள், கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக உக்காந்துட்டு இருக்காரு. ஓகே, நம்ம ரெயின்சிகாவும் krishna getup தான் போட்டிருக்காங்க. ரெயின்சிகா krishna getup போட்டுக்கிட்டு வந்துட்டு கிருஷ்ணராக மாறி இங்கே இருக்கிற படையெல்லாம் எடுத்து சாப்பிட போகிறாங்க. வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெயின்சிகா கிருஷ்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெயின்சிகா கிருஷ்ணன் ரெடியாக போயிட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட போகிறாங்க. இலையில முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாக படையல் வச்சுட்டாங்க. முக்கியமாக கிருஷ்ணருக்கு பிடிச்ச விஷயமான பாருங்க வெண்ணெய். நம்ம ரெயின்சிகா மம்மி வெண்ணெய் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களேன். நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் வெண்ணெய் தான் எடுத்து சாப்பிட போகிறாங்க இந்த கிருஷ்ணன் மாதிரி. ஓகே, கிருஷ்ணன் வந்து ரெயின்சிகா பாப்பா கூடயே எப்பயுமே இருப்பாங்க. ஓகே, ரெயின்சிகா இப்போ கிருஷ்ணனாக மாறி பக்கத்தில் வந்து இது எல்லாமே சாப்பிட போகிறாங்க. ஏய் வலிக்கும் பாப்பா.
குடிக்கிட்டாங்க வேற.
இங்கே பாருங்க, ரெயின்சிகா பாப்பா பாருங்களேன். காதில் போடுறதுக்கு வச்சுருந்தோம். ரெயின்சிகா வர வர அட்டகாசம் அதிகமாகிடுச்சு. இங்கே பாருங்க, ரெண்டுத்தையும் பிடுங்கி போட்டாங்க. அப்போ எப்படி கிருஷ்ண வேஷம் கரெக்டாக இருக்கும் உனக்கு? இந்தா போட்டுக்கோ, நீயே போட்டுக்கோ, நீயே போட்டுக்க.
வேணாமா வேணாமா வேணாமா, இருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா கழட்டி விட பாக்குறாங்க.
பாருங்க, பார்த்தீங்களா? திமிர பாருங்க, திமிர பாருங்களேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
கழட்டி தூக்கி போட்டுறாங்க. ஆயிட்டு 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 ஆயிட்டு.
தூக்கி தூக்கி ஏய் தூக்கி ஏய் தூக்கி போடாத, தூக்கி போடாத. சரி, வெரி குட். krishna அங்கே பாருங்க, krishna வேகமாக வராங்க பாருங்க, படையல்கிட்ட வராங்க. ரெயின்சிகா பாப்பா, ரெயின்சிகா மம்மியும் ரெயின்சிகாவும் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெயின்சிகா மம்மி கிருஷ்ணருக்கு பூஜை ஒரு பக்கம் போட்டால் நம்ம ரெயின்சிகா பாப்பா பாருங்களேன் மணி எடுத்து மணி ஆட்டிக்கிட்டு இருக்காங்க.
பாட்டு பாட்டு பாட்டு.
வெரி குட் பாப்பா. ஆ ஆ ஆ ஆ very good, very good.
சாமி
சாமின்னு கும்பிட்டு இல்லக்கா.
சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே நீர் வச்சுட்டாங்க பாருங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா அவங்களே நீர் வச்சுக்குவாங்க.
என்ன பாப்பா?
ஃபஸ்ட்டு குங்குமம் வச்சாங்களா, அதுக்கப்புறம் பாருங்க விபூதி எடுத்து வாயில சாப்பிட்றாங்க பாருங்களேன்.
ஏய்
எப்பயுமே அப்படி தான், கோயிலில் இருக்கிற பழக்கம் வீட்லேயுமே அந்த பழக்கம் தொடருது. ஓகே ஓகே, கிருஷ்ணருக்கு பூஜை எல்லாம் முடிஞ்சது.
கும்பிடுப்பா கும்பிடு.
நம்ம ரெயின்சிகா பாப்பா கிருஷ்ணருக்கு வெண்ணெய் ஊட்ட போறாங்க பாருங்க.
வை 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 வை.
கைத்துட்டுங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா வெண்ணெய் சாப்பிட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துக்கப்பா.
வெண்ணெய் வெண்ணெய் சாப்பிடுறாங்க கிருஷ்ணர்.
அப்படிதான் இருக்கும் கிருஷ்ணர்னா.
ஓகேப்பா, ஓகே. ரெயின்சிகா பாப்பா பாருங்க, வெண்ணெய் திருடி வாய் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வெண்ணெய் திருடி ரெயின்சிகா. ஓகே, சரி, அங்கே பாருங்க. அடுத்து என்ன சாப்பிட போறீங்க?
அவல் பொங்கல், அவல் பொங்கல், பொட்டுக்கடலை சர்க்கரை.
ஏதோ பேசுற, ஏதோ பேசுற, பேசு.
எடுத்துக்குப்பா எடுத்துக்குப்பா, என்ன வேணும் எல்லாம் எடுத்து பக்கத்துல வச்சுக்க, எல்லாம் எடுத்து பக்கத்துல வச்சுக்க.
இங்க பாருப்பா, கிருஷ்ணருக்கு படைச்சது எல்லாமே கிருஷ்ணரா மாறி நீ தான்ப்பா சாப்பிட போற.
எடுத்துக்குப்பா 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 எடுத்துக்குப்பா.
பாருங்க.
அது தூக்க முடியாது, உன்னால தூக்க முடியாது.
ஓகே, எடுத்துக்கப்பா, அதை எடுத்துக்கோ, எடுத்துக்கோ.
இது இது எடுத்துக்க, இது எடுத்துக்க. அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு. இங்க பாரு, நீ பொட்டுக்கல்ல உனக்கு பிடிக்கும் தானே, பொட்டுக்கல்ல உனக்கு பிடிக்கும் தானே.
சரி,
சரி தடவிக்க தடவிக்க. இங்க பாரு இங்க பாரு. ம்
என்னப்பா எல்லாமே அம்மாக்கே கொடுக்குற, சித்திக்கு அங்க இங்க கொட்டுறேன்.
இங்க பாருங்க, படையில இருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா எடுத்து பேசிக்கிட்டே இது நீ வச்சுக்கோ, இது நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரி, இந்த பக்கம் யாருக்காவது கொடுப்பா. இந்த பக்கம் ரெண்டு பேர் இருக்காங்க பாரு, இந்த பக்கம் ரெண்டு பேர் இருக்காங்க. எல்லாம் அம்மாவுக்கு தானா? இங்க பாருங்க, எல்லாம் எடுத்து எடுத்து அம்மா பக்கம் வச்சு நீங்கள் சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு யசோதா அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. சரிப்பா, இந்த பக்கம் கொஞ்சம் கொடுங்க.
இந்த பக்கம் கொஞ்சம் கொடுப்பா, பைய பாரு.
இந்த பக்கம் பாரு கேட்குறாங்க. எடுத்து கொடு, எல்லாருக்கும் எடுத்து கொடுப்பா, எல்லாருக்கும் எடுத்து கொடுப்பா.
குடுப்பா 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 குடுப்பா.
ஆ ஆ வெரி குட், very good.
பிரசாதம் வந்துருச்சு, பிரசாதம் வந்துருச்சு.
ஆ
கிருஷ்ணர் பிரசாதம் எங்களுக்கு வந்துருச்சா?
ஓகே. ஆ சித்திக்கு எடுத்து கொடுங்க.
சித்தி பாப்பா கொஞ்சம் கூட, சித்தி கொடுங்க, சித்தி கொடுங்க.
அம்மாக்கே எல்லாம் எடுத்து கொடுத்தீங்க, சித்திக்கு எடுத்து கொடுங்கப்பா.
அள்ளி கொடு, அள்ளி கொடு,
ஏ
இன்னும் அள்ளி கொடுதா, அள்ளி கொடு. போன வருஷம் பொறி எடுத்து கொடுத்தாலும் எல்லாருக்கும்.
அள்ளி கொடு.
ஆ ஓகே, கிருஷ்ணரே உங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. கை தட்டுங்க.
ஏ
ஏய்
ஏய் ஆ ஏய் எல்லாருக்கும் வரிசையாக கொடுத்துட்டு இருக்காங்க ரெயின்சிகா பாப்பா.
நீ வந்து ஏ
டேடிக்கு,
யோசிச்சுட்டே இருக்கிற அப்பாக்கு.
ஏ சிரிச்சிட்டே இருக்கிறா.
ஆ டேடிக்கு அது இங்கே பாருங்க, டேடிக்குன்னு என்ன பண்ணிய கரெக்டாக எனக்கு கொடுக்குறாங்க.
அப்பாக்கு காரு தான் பிடிக்குமா? அப்பாக்கு காரு தான் பிடிக்குமா சாமி?
ஆ பாருங்க, எல்லாருக்கும் வரிசையாக எடுத்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரெயின்சிகா. ஆ வெரி குட்பா, வெரி குட். ஆ ஆ வேற அந்த பக்கம்
பாப்பாக்கு, பாப்பாக்கு பெரிய பாப்பாட்ட கூட.
அது உனக்கா?
அது உனக்கா? சரி. ஆ லட்டு, லட்டு எனக்கு எடுத்து கொடு, லட்டு எடுத்து கொடுப்பா. ஏய் பாருங்க, ரெயின்சிகா பாப்பா நான் கேட்ட உடனே ரெயின்சிகா கொடுத்துட்டாங்க.
ஏ சரி, எல்லாம் ஒரே உருண்டையவே குத்திட்டே இருக்காது அம்மா.
வெரி குட், லட்டு எனக்கு பிடிக்கும். ரெயின்சிகா பாப்பா கிட்ட நான் லட்டு கேட்டிருந்தேன், ரெயின்சிகா எனக்காக லட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. சரி, வேற என்ன வேணும் உனக்கு? அது என்னது? சக்கரை மோளை,
பால்கோவா.
பால் கோவா.
பால்கோவா. டேடிக்கு பால்கோவா பிடிக்கும்பா. நம்ம ரெயின்சிகா பாப்பா பால்கோவா எனக்காக எடுத்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து சாப்பிட போகிறாங்க. ஓகே கைஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பா கெட்டப் போட்டது, விளையாண்டது, பூஜை பண்ணது என்னப்பா இங்கே பாருங்க, கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கு கொடுக்குறாங்க பாருங்களேன். ரெயின்சிகா பாப்பாவுக்கு டேடி மேலே எவ்வளோ பாசம் பாருங்களேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேசாதீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். சரி இந்தா, இதை இதுக்குள்ளே போட போறியா? அங்கே பாருங்க, டேடி சாப்பிட போகிறேன்னா அதுவும் சேர்த்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு கொடுக்குறாரு ரெயின்சிகா பாப்பா. krishna தான் மாறி கொடுக்குறாங்க. ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பா இன்னமும் இந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே இல்லை பாருங்களேன். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து எடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெரி குட் ரெயின்சிகா. இந்த கேரக்டரே வந்து பார்த்தீங்கன்னா நீ வளர்ந்ததுக்கு அப்புறமும் இந்த கேரக்டர் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா ரெயின்சிகா வேறு லெவலில் க்ரோ ஆவாங்க. லைஃப்லேயும் சரி, எல்லாருடைய மனசுலேயும் சரி, ரெயின்சிகா பாப்பா வேறு லெவலில் க்ரோ ஆவாங்க. ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு நிறைய பேர் ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம ரெயின்சிகா பர்த்டே முடிஞ்ச உடனேயே Krishna jeyanthi வந்த உடனேயே இந்த கெட்டப்பும் போட்டு பார்த்தாச்சு. இந்த கெட்டப்புக்கு ஹெல்ப் பண்ண ரெயின்சிகாவோட சித்தி அவங்க பாட்டி எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தான் நம்மளால் எல்லா விஷயங்களையும் உடனுக்குடனே பண்ண முடிஞ்சது. இல்லைன்னா எனக்கு இருக்கிற பிஸிக்கு நம்மளால் எங்கேயுமே நவர முடியாது. இந்த வேலை எல்லாமே நான் செய்யலை, அவங்க தான் செஞ்சாங்க. இருந்தாலும் வேறு லெவலுங்க. இங்கே பாருங்கள், நம்ம ரெயின்சிகா பாப்பா கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க கையில் வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து அப்புறமேட்டு சாப்பிடுவாங்க. ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட கெட்டப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலே நம்ம ரெயின்சிகா பாப்பா போன வருஷமும் வேறு லெவலில் இருந்தாங்க, இந்த வருஷமும் வேறு லெவலில் இருந்தாங்க. ஓகே காய்ஸ், நம்ம ரெயின்சிகா பாருங்கள், படையிலேருந்து எடுத்து இங்கே கொஞ்சம் வச்சுக்கிட்டு மடியில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள் அட்டகாசம் பண்ணுறாங்க. கிருஷ்ணனாலே அட்டகாசம் தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ரெயின்சிகா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் காய்ஸ், புதுசாக ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் குழந்தைங்க ஒரு மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்க. அது எல்லாம் எங்களுக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொலாஜ் மாதிரி ரெடி பண்ணி நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் குழந்தைக்கு இதே மாதிரி ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் இல்லை மெசேஜ் பண்ணுங்கள்.